Nerunjil ஒரு அற்புதமான mooligai ஆகும். தரையில் படர்ந்து காலை குத்தி குத்தி நம் கவனத்தை ஈர்க்கும் இந்த சிறு கொடிகள் சிறுநீர் தாரை நோய்கள் அத்தனையும் நீக்கும் குணம் வாய்ந்தது. மேலும் இது ஒரு ஆகர்ஷண mooligai ஆகும். இது சிறுநெருஞ்சில், செப்பு nerunjil, பெருநெருஞ்சில் என மூன்று வகைப்படும். கொடியின் இலை, வேர், காய், பூ, தண்டு மற்றும் முள் என அனைத்தும் பயன் தரும். nerunjil மணற்பாங்கான இடங்களில் தரையில் படர்ந்து காணப்படும். இது ஒரு முட்செடி. சிறு சிறு முட்கள் உண்டு. இந்தியாவில் எங்கும் பரவலாக காணப்படுகிறது. தமிழகமெங்கும் மலையோரங்களிலும் தரிசு நிலங்களிலும் காணலாம். இது மஞ்சள் நிற மலர்களை உடையது. மலர்கள் சூரிய திசையோடு திரும்பும் தன்மை உடையது. இதன் காய் முற்றிக்கொள்வதால் முள்ளுடன் இருக்கும். இதன் பெருநெருஞ்சிலை யானை வணங்கி என்பார்கள். பெருநெருஞ்சில் சிறு செடி வகுப்பை சேர்ந்தது. இதன் இலைகள் அகலமாகவும் பெரியதாகவும் இருக்கும். இதன் இலையை ஒரு குவளை தண்ணீரில் சிறிது நேரமிட்டால் தண்ணீர் அடர்த்தி மிகுந்து கெட்டியாகிவிடும். பார்ப்பதற்கு அதிசயமாக இருக்கும். எண்ணெய் போல் பிசுபிசுப்பாகிவிடும். இதுவும் ஒரு மருந்து. இது காமவர்த்தினி, ஆண்மை பெருக்கி. மேலும் இது பட்டு துணிகளையும் சுத்தப்படுத்தும். யானை நெருஞ்சிலை பிடுங்கி நீரில் ஒரு மணி நேரம் ஊற வைத்து இந்த நீரில் பட்டு நூல் துணிகளை ஊற வைத்தெடுக்க அழுக்கு கறை அகலும். இது எந்த ரசாயனமும் இல்லாமல் இயற்கை முறையில் பட்டு முதலிய துணி வகைகளை சுத்தம் செய்து கறைகளை எடுக்கும். சிறுநெருஞ்சில் பசுமையான புல் தரைகளிலும் மற்ற இடங்களிலும் தரையோடு தரையாக படர்ந்து வளரும். இதனுடைய இலைகள் பார்ப்பதற்கு புளிய இலைகள் போல் இருக்கும். ஆனால் அவற்றை விட சிறிய அளவிலும் பூக்கள் ஐந்து இதழ்களுடன் மஞ்சள் நிறமாக சிறியதாகவும் இருக்கும். நாம் உண்ணும் உணவின் சாரத்தின் பகுதி சிறுநீரகத்தில் நீராக பிரிக்கப்பட்டு சிறுநீராக வெளியேறுகிறது. இந்நீரில் பல வகைப்பட்ட உப்புகள் நிறைந்திருக்கின்றன. இவ்வுப்புகள் சில வேளை சிறுநீரகத்தில் தங்கி உறைந்து பெருத்து வளர்கிறது. இதுவே கல்லடைப்பு நோயாகும். nerunjil கல்லடைப்பு, நீரடைப்பு, நீரெரிச்சல், நீர்வேட்கை, வெள்ளை நோய், வெப்ப நோய், சொட்டு நீர் முதலியவற்றை நீக்கும் குணமுடையது. உடம்பெரிச்சல், வெண்புள்ளி, மேகம் முதலியவற்றை யானை nerunjil தீர்க்கும் குணமுடையது. ஆனை nerunjil மலட்டுத்தன்மை, வெள்ளை, நீர்க்கடுப்பு, விந்தணு பெருக்குதல் இவைகளை தரும். இது இயற்கையாகவே கிடைக்கும் ஒரு வயாகரா. nerunjil செடி இரண்டை வேருடன் பிடுங்கி ஒரு பிடி அருகம்புல்லுடன் சட்டியில் போட்டு ஒரு லிட்டர் நீர் விட்டு அரை லிட்டராக சுண்டை காய்ச்சி குடிநீராக பயன்படுத்தலாம். ஐம்பது மில்லி அளவு இருவேளை மூன்று நாள் வெறும் வயிற்றில் குடித்து வர உடல் வெப்பம் தணியும். கண்ணெரிச்சல், நீர்வடிதல், சிறுநீர் சொட்டு சொட்டாக வருதல் குணமாகும். நாட்பட்ட வெள்ளை நோயுடன் கூடிய நீர்க்கடுப்புக்கு nerunjil காயையும் வேரையும் ஒரே அளவாக எடுத்துக்கொண்டு அதனுடன் பச்சரிசி சேர்த்து கஞ்சி வைத்து அருந்தி வர குணமாகும்.
சிறு nerunjil இலைகளை பறித்து வந்து அதில் அரை லிட்டர் அளவு சாறெடுத்து, கீழாநெல்லி இலைகளை பறித்து அதிலும் அரை லிட்டர் சாறு எடுத்து இரண்டையும் ஒன்றாக கலந்து இதில் கால் கிலோ மஞ்சளை ஊற வைத்து உலர்த்தி இத்துடன் சம அளவு சிறுபீளை வேர், சீந்தில் இலை, வில்வ இலை, தென்னம்பாளை அரிசி ஆகியவற்றை கலந்து அரைத்து வைத்துக் கொள்ளுங்கள். இதில் கால் ஸ்பூன் வீதம் தேனில் குழைத்து சாப்பிட்டு வர சிறுநீரகங்களை பற்றிய நீர்க்கடுப்பு, நீரெரிச்சல், நீரடைப்பு, சதையடைப்பு, கல்லடைப்பு, சிறுநீரில் இரத்தம் வெளியாகுதல், சிறுநீரில் சீழ் உண்டாகுதல், சிறுநீர் அடிக்கடி கழிதல், சிறுநீரக செயல்பாடு குறைவு போன்ற குறைகள் நீங்கி சிறுநீரகம் செழுமையாய் செயற்படும். இது சித்தர்களின் சுவடிகளில் சொல்லப்பட்ட அரிய மருத்துவ முறை. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.